அமித்ஷாவின் அடிமைகள், அமித்ஷாவின் அடிமைகள் சொல்லிட்டு இவங்க எல்லாம் அறிவாலய அடிமைகளாக இன்று இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு போதையை பற்றி பேசுவதற்கு முதலமைச்சருக்கோ அவங்க கூட்டணி கட்சி தலைவர்களுக்கோ யாருக்கும் எந்தவித தார்மீக உரிமையும் கிடையாது. டாஸ்மாக்ல 1000 கோடி ஊழல் நடந்திருக்கிறது. ஆக பாட்டில உள்ள 10 ரூபாயை கூட கட்டுப்படுத்தல, அப்புறம் பாட்டிலையும் கட்டுப்படுத்தல, அப்புறம் போதை எப்படி கட்டுப்படுத்துவீங்க? அதுக்கு ஒரு நடைபயணம். அண்ணன் வைகோ அவர்கள் இந்த வயதுல நடைபயணம் போவது ஒரு நல்லதுதான், அவர் ஆரோக்கியமா இருக்கிறாரு, அதற்கு வாழ்த்துகள். ஆனா அதே நேரத்துல அந்த நடைபயணத்தை அறிவாலயத்துக்கு போயிருக்கணும். ஏன்னா அறிவாலயத்துல இருந்துதான் முடிவு எடுக்கணும். இங்க முதலமைச்சர் அவர்கள் திருச்சிக்கு போய் எல்லாத்தையும் திருச்சி திருச்சி பேசிட்டு வந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு thirumavalavan சொல்றாரு, சனாதானத்துக்கும் சமாதானத்திற்கும் நடக்கின்ற போராட்டமா. எங்க சமாதானம் இருக்கிறது உங்ககிட்ட? இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாரும் போராடிட்டு இருக்கிறாங்க. சனாதானத்திற்கும் சமாதானத்திற்கும் உள்ள போராட்டம் இல்ல, தமிழ்நாடே போராட்ட களமா தான் இருக்குது. அது செவிலியர்ல ஆரம்பிச்சு இடைநிலை ஆசிரியர்கள் 8வது நாளாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதை பத்திலாம் எதை பத்தியும் கவலைப்படாம சமாதானம் ஒண்ணுமே இங்க சமாதானமா இல்லையே. சனாதானம் எங்க இருக்குது? சனாதானம் என்பது வாழ்க்கை. ஆக தூக்கத்துல கூட சனாதானம், காவிகள், சங்கிகள், இதுதான் இப்ப இவர்களை மிரட்டி கொண்டிருக்கிறது. எதை எடுத்தாலும் அது அமித்ஷாவின் அடிமைகள், அமித்ஷாவின் அடிமைகள் சொல்லிட்டு இவங்க எல்லாம் அறிவாலய அடிமைகளாக இன்று இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் நான் வன்மையாக சொல்கிறேன். இன்னைக்கு போதையை பற்றி பேசுவதற்கு முதலமைச்சருக்கோ அவங்க கூட்டணி கட்சி தலைவர்களுக்கோ யாருக்கும் எந்தவித தார்மீக உரிமையும் கிடையாது. இன்னைக்கு முதலமைச்சர் பேசும்போது சொல்றாரு, ஏதோ மத்திய அரசு அதை பற்றி கண்டு கொள்ளாதது போல மத்திய அரசும் உதவணுமா? மத்திய அரசு 2020-லேயே மிக கடுமையான சட்டங்களை போட்டிருக்கிறார்கள். அதனால இன்னைக்கு பார்டர்ல கூட அவங்க போதையை பிடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா தமிழ்நாட்டுலதான் தெருவோரங்களில் கூட போதை நடமாடி கொண்டிருக்கிறது. இது கட்டுப்படுத்தப்பட வேண்டும்.
இல்ல, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ துறைமுகங்கள் வழியா தான் போதைப் பொருட்கள் உள்ள வருது, அண்டை மாநிலங்கள் மூலமா தான் உள்ள வருது, அதை கட்டுப்படுத்துறதுக்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல, உங்களுக்கு மத்திய அரசு அண்டை மாநிலங்கள் மட்டும் இல்ல, அண்டை நாட்டில் இருந்து வர்றதையும் கட்டுப்படுத்துறாங்க. ஆக நீங்க ஒரு நிர்வாகியை உங்களோட ஒரு ட்ரக் மாஃபியாவை வச்சிருந்தீங்க. இதுல எல்லாத்துலயும் மத்திய அரசை குறை சொல்லியாச்சு. இனிமே வந்து போதையிலயும் மத்திய அரசை குறை சொல்லிடணும். எல்லாத்துக்கும் தூக்கி போட்டா போதும் அவருக்கு. மாநில அரசுக்கு உரிமை இருக்குதுங்க, மாநில அரசின் கடமை இருக்கு. சரி, அது மத்திய அரசு. டாஸ்மாக் யார் நடத்திட்டு இருக்கா? மத்திய அரசு நடத்திட்டு இருக்கு. அதனால எல்லாத்தையும் நீங்க கை கழுவிட்டு போனா மக்கள் இன்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.